அட பிள்ளைங்க எல்லாம் இங்கே தான் நிற்காங்களோ? ஐ ஜனனி அக்காவும் ராமண்ணனும்.
அண்ணே, ராமண்ணே
என்ன எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோண்ணே.
ஆ நல்லா இருக்கோண்ணே.
என்ன
பூமாரி எப்படி இருக்க? பூமாரி
நான் நல்லா இருக்கேனே, நீ நல்லா இருக்கியா?
எனக்கு என்ன நல்லதா இருக்கேன்.
ஏ அம்மா, என்ன பாசம் அண்ணன் தங்கச்சியும், நம்மளை யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களே.
அண்ணி நீங்க நல்லா இருக்கீங்களா?
அடேங்கப்பா, சொல்லி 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 இப்போதான் அண்ணின்னே கூப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு என்ன நல்லா இருக்கே, நீ தான் அப்புறம் வீட்டுக்கு வரவே இல்லை.
அண்ணி அது ஒன்றும் இல்லை, எங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்களோன்னு பயந்து தான் அந்த பக்கமா வரவே இல்லை.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. ஏட்டி நந்தினி, பார்த்து கத்துக்கோ, அண்ணனும் தங்கச்சியும் எப்படி பாசமா இருக்காவன்னு. நீ இருக்கியே எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை தான். ஓ அப்ப நீ என்ன சொல்லி வர? எனக்கும் உன் மேல பாசமே இல்லைன்னு சொல்லி வர, அப்படிதானே? அதை நான் சொல்ல வர செய்யணுமா?
ஜனனி, அந்த சாக்லேட்டு அதெல்லாம் எடுத்து பிள்ளைங்க கிட்ட குடி, எல்லாரும் சாப்பிடட்டும்.
ஆ சரிங்க.
அம்மா இங்கே நிற்கிறதுனால பூமாரி இங்கே தான் நிற்பான்னு தெரிஞ்சு அவளுக்கு கொடுக்க வேண்டிய கவரையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் அவகிட்டே கொடுத்துரு.
எங்க கொடுத்தா அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
தெரியல ஜனனி, திருப்பி தந்துருவாங்களோ என்னமோன்னு எனக்கும் பயமாக தான் இருக்கு. இருந்தாலும் அவளுக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, அதனால அதை கொடுத்துரு.
ஆ சரிங்க. பூமாரி இங்க வா.
ஆ என்ன அண்ணி?
இந்தா இதை வாங்கிக்கோ.
இது என்னது?
பூமாரி,
என்னண்ணே?
நான் வரும்போது உனக்காண்டி கொஞ்சம் சாக்லேட்டு, பர்ஃப்யூமு, மேக்கப் செட்டு அப்படி கொஞ்சம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதுதான் ஒரு கவரில் போட்டு வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து தரலான்னு தான் நினச்சேன். வீட்டுக்கு வந்தால் அம்மா எதுவும் சொல்லுவாங்களோன்னு தெரியல. நல்ல வேலையாக நீயும் இங்கே தான் நிற்க, அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன் உனக்கும் சேர்த்து.
அண்ணே அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா வாங்கினா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே, நீ வாங்கிக்கோ.
ம் சரி அண்ணி. நான் இது திறந்து பார்க்கட்டா?
<laughs> உனக்கு தானே வாங்கிட்டு வந்தாங்க, போய் பாரு போ. சத்யா சுவானி இங்க வாங்க. இந்தாங்க, இது உங்க ரெண்டு பேருக்கும். Thank you Janani அக்கா.
Thank you.
அட நானா இது வாங்கிட்டு வந்தேன், உங்க அண்ணன் தானே வாங்கிட்டு வந்தாவ, அவங்க கிட்டே thank you சொல்லிக்கோ. Ramani thank you.
அண்ணே thank you.
<laughs> இருக்கட்டும் மக்களே.
சத்யா சுவாமி வாங்க, நம்ம என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ சரி பூமாரி. இட்டி ஓடியா ஓடியா. <laughs> பிள்ளைங்கெல்லாம் எப்படி ஓடுறாங்களே பாருங்களேன், என்ன சந்தோஷம்.
ஆமா ஜனனி.
நீ அப்படி இப்படி நிக்க? இல்ல எனக்கு தெரியாம தான் கேக்கி, எல்லாருக்கும் ஒரு கவரா கொடுத்தாச்சு, அப்ப எனக்கு? உனக்கெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வரல, நீ தான் எங்ககிட்ட பேசாம சண்டை போட்டு தானே இருந்த, அதுக்குன்னு எனக்கு வாங்காம வருவீங்களா? ஆமா உனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல, உன் விஷயமே மறந்து போச்சுல்ல இவர் சொன்னாரு.
<laughs> சும்மா இரு ஜனனி. நந்தினி, உனக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன், நம்ம வீட்டில் தான் வச்சிருக்கேன். நீ நைட்டு வீட்டுக்கு தானே வருவ, அதனால அங்கே வச்சு தந்துக்கிடலாம்னு சொல்லி உனக்குள்ள பார்சல் அங்கே வச்சிருக்கேன். இப்போ சத்யா சுவானிக்கும் பூமாரிக்கும் வாங்கிட்டு வந்தேன். இனி வந்து பக்கத்தில் வசந்தியத்தை வீட்டில் அங்கே சியானாக்கும் மாதிரி உமாக்கா வீட்டில் கண்மணிக்கும் கொடுக்கணும்.
ஓ அப்ப எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ?
உனக்கு வாங்கிட்டு வராமல் இருப்பேனா? முன்ன எப்படி மறப்பேன் நான்?
<laughs> நானே எனக்கு வாங்காம தான் வந்துட்டீங்களோன்னு நினைச்சு கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். <laughs> சரி அவங்களுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு என்ன வாங்கியிருக்கீங்கன்னு பார்ப்போம், போய் கம்பேர் பண்ணணும்ல. போ போ போய் பாரு.
பிள்ளைங்க எல்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க.
ம் ஆமாங்க.
என்ன பிள்ளைங்க பார்சலும் கையுமா ஓடுற மாதிரி இருக்கு?
ஆமா ராணியத்தே, நான் அங்கேருந்து வரும்போது கொஞ்சம் சாக்லேட்டு, பெர்ஃப்யூமு, அப்புறம் இந்த மேக்கப் செட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் பிள்ளைங்களுக்கு. பூமாரிக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவளும் இங்கே தானே நின்னா, அதனால ரெண்டு பேருக்கும் சேர்த்தே கொடுத்தாச்சு.
அப்படியா? இதுக்கு மக்களே, உனக்கே இப்பதான் வேலை கிடைச்சிருக்கு. இருக்க காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைங்க. இப்படி ஃபாரின்லேருந்து வரும்போதெல்லாம் போயிட்டு எல்லாருக்கும் எல்லாம் வாங்கி செலவழிக்காத பணத்தை எல்லாம்.
இருக்கட்டே, எப்பமா தானே.
சரி, இந்தம்மா காஃபி எடுத்துக்கோங்க ரெண்டு பேரும். இந்த மக்களே உனக்கு மாதிரி நாளைக்கு ஒரு 7:30 8 மணிக்கு போல திருவிழா பார்க்கறதுக்கு போகிறோம். உங்கள் அம்மைக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கு.
என்ன சித்தி சொல்லுவீங்க? அம்மையும் கூப்பிட்டுருக்கீங்களா?
ம் ஆமாம் ஜனனி, அம்மையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்கேன். உங்கள் அம்மைக்கு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டா. அது பாட்டியும் நந்தினியும் இங்கே நிற்கலாம், அந்த கோச்சம் இருக்கா, என்ன இங்கே தனியாக விட்டுட்டு அவங்க எல்லாரும் அங்கே போய் நிற்காங்க அப்படின்ட்டு. அதனால தாத்தாக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்.
என்ன சொன்னாங்க சித்தி? கூப்பிட்டு வருவாங்களா?
ஆமாம் மக்களே, ஓரளவுக்கு பேசி சரி வாரேன் அப்படின்ட்டாளாம். காலையில் தேர பார்க்கறதுக்கு அங்கேருந்து பஸ்ஸில் வந்திருக்கேன், நீங்களும் வந்தீங்க அப்படின்னா.
வந்தா எங்ககிட்ட எல்லாம் பேசுவாங்களா?
அது என்னமோ எனக்கு தெரியல, இன்னும் கோவமா தான் இருக்காளா என்னமோ. சரி நம்மளாம் நிற்போம்ல, எல்லாம் பேசி எடுத்து இது பண்ணி பார்ப்போம். பேசலைனாலும் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கும் கோவம் இருக்க தானே செய்யும்.
ஆமா தே, கண்டிப்பாக நான் அவங்கள குறை சொல்லவே மாட்டேன். எல்லாமே எங்களோட தப்பு தானே, நாங்களாவது கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கணும்.
சரி விடு மக்களே, இனிமே அதை பற்றி பேசி என்னத்துக்கு, கொஞ்ச நாள் அவள் அப்படிதான் இருப்பா, அதுக்கப்புறம் சரியாயிரும்.
சரி, நீங்களாம் நாளைக்கு எப்படியே போறீங்க?
நாங்கள் எல்லாரும் ஃபர்ஸ்ட் சின்ன பொண்ணு காரில் வரலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். அதுக்கப்புறம் தான் கார் வந்து கோயில்கிட்ட வரைக்கும் விட மாட்டாங்களாம். அதனால எல்லாரும் சேர்ந்து அப்படியே பஸ்ஸில் வந்துருவோம். ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி பைக்கில் வந்துருவீங்களா?
இல்லாதே, நாங்கள் ஃபர்ஸ்ட் பைக்கில் வரலாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் கார்த்தி ஃபோன் பண்ணியிருந்தான், அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் கூப்பிட்டு காரில் தான் போகிறேன், அதனால நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கூடயே வாங்க அப்படின்ட்டு.
கார்த்தின்னு அந்த சின்ன பொண்ணோட தம்பி தானே?
ஆமாத்தே, அவங்க அம்மாவையும் தங்கச்சி மட்டும் தான் காரில் கூட்டிகிட்டு போனானா. நல்ல வெயிலாக இருக்கும், பைக்கில் போகண்டா, அதனால எங்கள் கூட கார்லேயே வாங்க அப்படின்னா.
அப்படியா? அப்போ நல்ல விஷயம் தானே, நீங்களும் சேர்ந்து வந்துருங்க, நாங்கள் அப்படியே பஸ்ஸில் வந்துருவோம்.
ஆ சரி தே.
அப்புறம் ஜனனி, உனக்குள்ள கல்யாண புடவை இருக்குல்ல, அதை வந்து கட்டிக்கோ.
ஐயோ சித்தி, சாரியா கட்டணும்?
எல்லாரும் முகூர்த்த புடவை தான் கட்டிட்டு வருவாங்க தேர் விழா பார்க்கறதுக்கு. உன்கிட்ட நல்ல சாரி ஏதாவது இருந்ததுன்னா அதை கெட்டு, இல்லைன்னா கல்யாணத்துக்கு ஒன்று உடுத்திருந்தேல அதே கட்டிட்டு வா.
அப்படியா? இப்படியெல்லாம் உண்டோ?
ஆமாம் மக்களே, தேர் பார்க்கறதுக்கு எல்லாரும் புதுசாக கல்யாணமானவங்கெல்லாம் வருவாங்கல்ல, அவங்க எல்லாரும் கல்யாணத்துக்குள்ள புடவையை தான் கட்டிட்டு வருவாங்க. சரி, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அது போடு. இது வந்து எல்லாரும் அப்படி போடுவாங்க, அதனால தான் சொன்னேன்.
சரி சித்தி, அப்போ பரவாயில்ல, நான் சாரியை கட்டிட்டு வரேன்.
சரி, அப்போ நம்ம வந்து காலையில் தேர் பார்த்துட்டு அந்த இனி வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்தது வந்து துணி எடுக்க போகலாம். அதுக்கும் உங்கள் அம்மையை கூப்பிட்டுருக்கு, வரேன்னு சொல்லியிருக்கா, பார்ப்போம்.
ஆ சரி சித்தி.
ஜனனி, சீக்கிரம் காஃபி குடி. நம்ம இனி சின்ன பொண்ணக்கா வீட்டுக்கும் போகணும், மாதிரி வசந்தி அக்கா வீட்டுக்கும், அடுத்தது உமாக்கா வீட்டுக்கும் போக வேண்டியது இருக்கு. அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நேரா கார்த்தி வீட்டுக்கும் போகணும்.
நீங்கள் எல்லார் வீட்டுக்கும் இன்னைக்கே போனமாங்க, எனக்கு டயர்ட் ஆகிட்டு தூக்கமாக வருது.
எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டோம்னா அந்த வேலை முடிஞ்சிடும்ல. அடுத்தது பொங்கல்லாம் வருது, நமக்கும் தலை பொங்கல்லாம், நம்ம வீட்லேயும் பொங்கல் விடணும். அதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் போகணும். நாளைக்கு நம்ம ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வரும்போது லேட் ஆயிரும்.
அப்படியா? ம் சரி, அப்போனா காஃபி குடிச்சிட்டு வாங்க, நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம்.
அங்கெல்லாம் போயிட்டு ரொம்ப நேரம் இருக்காண்டா. பிள்ளைங்களுக்கு வாங்கியிருக்கோம்ல கிஃப்ட், அது கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு அந்த இனி மார்க்கெட்டுக்கு போகணும்னு கிளம்பிடுவோம். சூப்பர் மார்க்கெட்டில் போய் என்னெல்லாம் வேணுமோ வாங்கிட்டு வரலாம், சரியா?
ஏங்க அது இன்னைக்கே போனோமாங்க, நாளைக்கு போகலாம், இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் போனா?
அப்புறம் நமக்கு நேரமே கிடைக்காது ஜனனி.
ராமே.
ஆ என்னத்தே?
பொங்கலுக்குள்ளதெல்லாம் ஒன்றும் வாங்காண்ட மக்களே, அது அந்த டைம்ல பார்த்துக்கிடலாம்.
இல்லத்தே முத பொங்கல்லாம், அதனால கரும்பு அந்த இதெல்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட் மினிட்ல போனால் ஒன்றும் கிடைக்காது, அதனால தான்.
அதனால இப்போ என்ன, நாங்கெல்லாம் எல்லாரும் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கியிருப்போம். கிடைக்கலன்னா நாங்கள் தந்திருக்கோம். அவளுக்கும் டயர்டாக இருக்கும்ல, நீயும் நேற்றுக்கு தான் வந்திருக்க. கொஞ்சம் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுறாமே, அதுக்கப்புறம் பார்த்துடலாம். பொங்கலுக்குள்ளதெல்லாம் வாங்கணும், நாங்களும் வாங்க போவோம்ல. அப்போ வேணா உங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வரோம்.
ஆமாங்க, சித்தி சொல்லாதான் கரெக்டு. எனக்கு நல்லா டயர்டா இருக்கு. நம்ம சின்ன பொண்ணக்கா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். கார்த்தி வீட்டுக்கு, வசந்தி அக்கா வீட்டுக்கு, மாதிரி உமா அக்கா வீட்டுக்கு அப்புறம் போய்க்கிடலாம்.
சரி, அப்புறம் உங்க இஷ்டம். டேய் மச்சான், எங்கடா இருக்க?
மச்சான் நைட்டுக்கு சாப்பாடு வாங்கலான்னு வெளியே வந்துட்டா.
இது சாப்பாடு வாங்குறதுக்கு வெளியே வந்தியா?
ஆமாடா, நைட்டு சாப்பிடணும்ல, அதான் எனக்கு எங்கள் அம்மைக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரலான்னு வந்தேன்.
நம்ப முடியலையே.
நீ நம்புனா நம்பு, நம்பலன்னா போ. ஆமா, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ண?
மச்சான், நாளைக்கு நாங்கள் வந்து அவுட்டிங் போகிறோம் ஃபேமிலியா, நீயும் எங்கள் கூட வாயேன்.
இது ஃபேமிலி அவுட்டிங்கா? ஃபேமிலி அவுட்டிங்னா நீ உங்க அம்மா அப்பா தங்கச்சி எல்லாரும் போறீங்களோ?
டேய் கடுப்பேத்தாதடா, எப்பண்டா எங்கள் அப்பா கூட நாங்கள் வெளியே போயிருக்கோம். நான், அம்மா, கீர்த்தி நாங்கள் 3 பேரும் தான் போகிறோம். அப்புறம் சோனி அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் வராங்க.
என்னடா சொல்லுத, அவங்க ஃபேமிலி உங்க ஃபேமிலி ஒன்றா போறீங்களா?
என் ஃப்ரெண்டு இருக்கலாம் ராம், அவன் ஊர்லேருந்து வந்திருக்கான். ஸோ ராம், ஜனனி, அப்புறம் அவங்க பாட்டி, தங்கச்சி, சித்தி, அந்த இதில் அப்படியே சோனியும் வருவா.
ஓ அப்படி வரையோ. சரி, நீங்களாச்சு உங்க கேர்ள் ஃப்ரெண்டு ஃபேமிலியாச்சு, என்ன ஏன்டா கூப்பிடுற? நான் பாட்டுக்கு வீட்டில் இருக்கேன். எனக்கு இந்த கூட்டம் இதெல்லாம் செட்டே ஆகாது.
டேய் மச்சான், எங்கள் அம்மாவும் கீர்த்தியும் அவங்க கூட அப்படியே மிங்கிள் ஆகி செட் ஆயிடுவாங்க. நான் தனியாக இருப்பேன்டா, அதனால நீயும் என் கூட வாயேன். இப்போ ராம் வந்து சிங்கிளாக இருந்தானா பிரச்சனை இல்லை, ஆதியும் ஊரில் இல்லை, ராமும் ஜோடி போட்டு போயிடுவான் ஜனனி கூட, நான் மட்டும் தனியாக நிற்பேன். மச்சான் நீயும் வாயேன். அப்படியே நாங்கள் பொங்கலுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகிறோம். நீயும் ட்ரெஸ் எடுத்துட்டியா?
இல்லடா, இன்னும் நான் ட்ரெஸ் எடுக்கல.
அப்போ வாடா, நம்ம எல்லாரும் அப்படியே ஷாப்பிங்லாம் போயிட்டு வருவோம். ப்ளீஸ் மச்சான், சுவானி கூட உன்னை பார்க்கணும்னு சொன்னா நீ எப்பவுமே தினேஷனே தினேஷனே சொல்லுவியே, ஆனால் நீ காட்டியே தர மாட்டேங்க அப்படின்ட்டு.
உடனே நடிச்சிருவான்.
டேய் சத்தியமாடா, அவள் தான் உன்னை பார்க்கணும்னு சொன்னா, அதனால தான் நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்.
யாரு சுவானியா சொன்னா? சரி, நாளைக்கு நான் வாரேன். இந்த விஷயம் அவர்கிட்ட கேட்கறதுக்காக வச்சு நான் வருவேன்.
சரி மச்சான், காலையில் 8:30 நீ கோயில்கிட்ட வந்துருவியா இல்லை எங்கள் கூட வருவியா?
இல்லை, நீங்கள் எல்லாரும் போங்க, நான் பைக்கில் வந்துருவேன். கோயிலுக்கிட்ட வந்துட்டு ஃபோன் பண்ணிக்க எங்கே நிற்கேன்னு சொல்லு.
ஆ சரி மச்சான். இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு இந்த பையனுக்கு. இவன் பண்ணுற வேலையெல்லாம் நானும் சேர்ந்துலாம் மாட்டிப்பேன் போல இருக்கு. சித்தி, ஐயோ அந்த மொட்டை மண்டை வேற இருக்கா இல்லையான்னு தெரியலையே. கீர்த்தி, ஏ சித்தி, எங்கே போனாவ? கூப்பிட கூப்பிட ஆளே வெளியே காணும்.
சின்ன பொண்ணக்கா வாங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன் கீர்த்தி. கார்த்திக் எங்க?
அண்ணா மேலே தான் இருக்காங்க ரூம்ல.
சரி, உங்க அம்மா எங்க?
இதோ கிச்சனில் தான் இருக்காங்க, கூப்பிடேன். அம்மா, சின்ன பொண்ணக்கா வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வா சின்ன பொண்ணு, நல்லா இருக்கியா?
ம் ஆமா சித்தி, நல்லா இருக்கே. என்ன வீட்டு பக்கமே வர மாட்டேங்க?
என்ன பண்றதுக்கு சின்ன பொண்ணு, அவர் தான் வீட்டில் இருந்தா நாங்கள் வீட்டை விட்டே வெளியே போக மாட்டோம்ல.
ம் ம் சொட்ட மண்டை இங்கே தான் இருக்கோ.
சும்மா இரு சின்ன பொண்ணு, அப்படி சொல்லாத.
அவர் என்னதான் சொன்னாலும் அடித்தாலும் திட்டினாலும் அவரை ஒன்றும் சொல்ல விட மாட்டே நீ.
இல்லை சின்ன பொண்ணு, வேலை விஷயமே எங்கே போயிருக்காரு, எங்கே போறாரு என்ன பண்றாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவரும் சொல்ல மாட்டாரு, நாங்களும் கேட்க மாட்டோம். ஆனால் அவர் வீட்டில் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
சரி, என்ன நாளைக்கு திருவிழா பார்க்க போறீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, போகலான்னு நினச்சிருக்கோம். அப்புறம் ராம் ஜனனி கூட எங்க கூட தான் கார்ல வரவ.
ஆமாம்மா, ராமன் ஜனனி இப்போ வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க தான் சொன்னாவ, நான் இங்கே வரலான்னு கிளம்பும்போது கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் வந்தாவ. அதான் இங்கே வரதுக்கு லேட் ஆயிட்டு. நான் சாயந்தரம் போல் வரணும்னு நினச்சேன்.
சரி, வா சின்ன பொண்ணு, ஏன் நின்னே பேசிட்டு இருக்க? ஈரி, நான் காஃபி தான் போட்டு தரட்டா?
ஆ, நீங்கள் காஃபி போடுங்க, நான் கார்த்தியை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, என்ன ரூமில் தான் இருக்கான்.
சரி சித்தி, சீனி கொஞ்சம் தூக்கலாக போட்டு ஒரு காஃபி போடுங்க, நான் வந்துடுறேன்.
ம் சரி. கீர்த்தி வா, அந்த சப்பாத்தியை பரத்தி கொடுமா.
ஐயோ.
பாட்டி நைட்டு சாப்பிடணும்ல.
அண்ணா வாரேம்மா.
ஓ அப்படியா?
ஆமா மச்சான், எப்ப பாரு காலேஜ்ல அந்த பிள்ளை கூட சண்டை தான்.
அந்த பிள்ளை கூட சண்டை போட்டு போட்டு கடைசியில் வேற எதுலையும் போய் நின்னுறாம.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான், எனக்கா பிரச்சனை வர்றது?
நான் அதை சொல்லலை, மோதல் கடைசியில் காதலில் போய் நின்றுக்கூடாதுல.
அட சீச்சி, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. உள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துட்டு என்ன பேச்சு பேசுவ தெரியுமா என்கிட்ட?
நல்லா காலையும் தூக்கி வச்சுட்டு எப்படி உக்காந்துருக்கான் பாரு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு. டேய் கார்த்தி. அக்கா வாங்கக்கா, உட்காருங்க. நான் ஒன்றும் உட்காந்து உன்கிட்ட பொறுமையாக பேசிட்டு எடுத்துட்டு போறதுக்கு வரல. ஐயோ என்னாச்சு அக்கா இவ்வளோ கோவமா இருக்காங்க? அக்கா என்னாச்சுக்கா, ஏதாவது பிரச்சனையா? இன்னும் பிரச்சனை வர்றது ஒன்று தாண்டா கம்மி. ஏன்க்கா நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஏன் நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாதா? சத்தியமா எனக்கு தெரியலக்கா. நான் என் பாட்டு என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோனில் பேசிட்டு தான் இருந்தேன். இந்த ஃப்ரெண்டு சுவானியா? ஐயோ அக்கா என்ன இப்படி கேட்காங்க? இல்லைக்கா, சுவானி எனக்கு ஃபோன்லாம் பண்ண மாட்டா. கார்த்தி போய் சொல்லாத. உண்மையிலேயே அவ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டாக்கா. அப்படியா? என் மேலே சத்தியம் பண்ணு. ஏன் பண்ண மாட்டியா? எப்பயாவது ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுவா. அவகிட்ட ஃபோன் இல்லைல்ல, அதனால எப்பமாச்சும் தான் ஃபோன் பண்ணுவா. நாங்கள் எப்போல்லாம் பேச மாட்டோம். கார்த்தி இங்கே பாரு, இங்கே பாரு கார்த்தி, ஏற்கனவே சொன்னது தான் நான் இப்பவும் சொல்லுகேன். படிக்கக்கூடிய பிள்ளை வீட்டில் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காவ. உன்னால அந்த பிள்ளைக்கு பேர் கெட்டு போயிடக்கூடாது. அதே மாதிரி தான் நானும் ராணி அக்காவும். நான் கல்யாணம் பண்ணி அந்த ஊருக்கு போனதுலேருந்து அவங்க என்னோட சொந்த அக்கா மாதிரி தான் என்கிட்ட நடந்துக்கிறாங்க. உன்னால எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. என்னாச்சுக்கா இப்போ என்னாச்சுன்னு நீங்கள் என் மேலே இவ்வளோ கோவப்படுறீங்க? நீ சோனிக்கு ஃபோன் பண்ணி பேசுனியா இன்னைக்கு? அது வந்து கேட்டதுக்கு பதில் சொல்லு. ம் ஆமாக்கா, நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். அவளே பண்ணுவாளா நீ பண்ணுவியா? அவகிட்ட ஃபோன் இல்லைக்கா. எப்பயாச்சும் அவங்க அம்மா ஃபோன் கிடைக்கும்போது ஒரு 2 நிமிஷம் தான் பேசுவோம். என்னால் அவகிட்ட பேசாமல் இருக்கவே முடியாதுக்கா. அவளே ஃபோன் பண்ணுவா. பண்ணும்போது தான் நாங்கள் பேசிக்கிடுவோம். மற்றபடி நான் பேசுகிறதோ இல்லை எங்கேயும் போய் மீட் பண்ணுறதோ ஒன்றும் கிடையாது. இங்கே பாரு கார்த்தி, எனக்கு உன் மேலே ஒரு கோபமும் கிடையாது. சுவானி நல்ல பிள்ளை தான், நீயும் நல்ல பையன்தான். கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணால் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் படிக்கக்கூடிய பிள்ளைலாம் இப்போ தான் +2 படிக்கிறா. இனி காலேஜ் படிப்பு பண்ணணும், அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும். இப்போவே நீ வந்து அவ கூட பேசுறதெல்லாம் அவங்க வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா அந்த பிள்ளைக்கு படிப்பு கெட்டு போகும். அவங்க அம்மா அப்பா எவ்வளோ வருத்தப்படுவாங்க. ராம் ஜனனியை பாரு, ஜனனிக்கு அம்மா இன்னைக்கும் இதை நினச்சி அழுதுகிட்டே இருக்காவ. அந்த மாதிரியெல்லாம் நடந்துடக்கூடாது. அதுக்கு தான் இப்போ நான் உன்கிட்ட பேச வந்தேன். இப்போ நான் என்னக்கா பண்ணணும்? என்னால் அவ கூட பேசாமல் இருக்க முடியாதுக்கா. எனக்கு சுவானியை ரொம்ப பிடிக்கும். என்னால் அவ கூட பேசாமல் பார்க்காம இருக்கவே முடியாது. எனக்கு சென்னையில் வேலை கிடச்சிருக்கு. இவளை பார்க்க முடியாதுன்ற ஒரே காரணத்தினால நான் அந்த வேலைக்கு போகலை. டேய், என்னடா சொல்லுங்க? ஆமாக்கா, கேம்பஸில் எனக்கு அங்கேயே ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிது. இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணேன், செலக்ட் பண்ணிட்டாங்க. Joining date next month. ஆனால் நான் அங்கே போயிட்டா என்னால் சோனியை பார்க்கவே முடியாது. வீக்கெண்டெல்லாம் வரவும் முடியாது. இந்த ஒரு காரணத்துக்காக நான் அந்த வேலைக்கே போகாமல் இருக்கேன். அப்போ நீங்களே நினச்சி பாருங்க, எனக்கு அவனை எவ்வளோ பிடிக்கும்னு. கார்த்தி, நீ வந்து எவ்வளோ உண்மையாக இருக்கேன்னு எனக்கு தெரியுது. அந்த பிள்ளையும் அப்படி தான் இருக்குவா இருக்கும். நீ நல்லா படித்து வேலைக்கெல்லாம் போனாதான் உனக்கு தைரியமாக அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்க முடியும். இப்படி கிடைச்ச வேலைக்கு போகாமல் லூஸ் மாதிரி அவளுக்காண்டி நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நீ தானே என்கிட்ட ஒரு வாட்டி சொன்ன, அவன் நல்லா படிக்கணும், படித்து நல்லா வேலைக்கெல்லாம் போகணும், அதுக்கப்புறம் தான் நான் அவள் வீட்டில் போய் பொண்ணு கேட்பேன் அப்படின்னு. ஏன் உனக்கு படித்து வேலைக்கு போகணும் இதெல்லாம் இல்லையா? எப்போ பாரு அவளையே பார்த்துட்டே இருக்க போறியா என்ன? இல்லைக்கா, ஆதி மாதிரி எனக்கும் ட்ரிவாண்ட்ரத்தில் ஏதாவது வேலை கிடச்சதுன்னா நான் இங்கேயே போகலான்னு இருக்கேன். இப்போ உனக்கு கிடைச்ச வேலையில் போய் ஜாயின் பண்ண பாரு கார்த்தி. அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா எவ்வளோ வருத்தப்படுவாங்க. வேலை கிடைச்சும் இப்படி ஒரு பிள்ளைக்காண்டி அவன் வேலையெல்லாம் தொலைச்சிட்டு நிற்கானே அப்படின்ட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. சரி, சுவானிக்கு தான் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவள் எவ்வளோ ஃபீல் பண்ணுவா? எனக்காக அவனோட ஃப்யூச்சரே போயிட்டுருக்கே அப்படின்னு அந்த பிள்ளை ஃபீல் பண்ணாதா? நான் அதனால தான் அவகிட்ட சொல்லவே இல்லை. இங்கே பாரு கார்த்தி, காலையில் நான் ராணி அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த அக்காளுக்கு லேசாக டவுட் வந்துட்டு. என்னக்கா சொல்கிறீங்க? ஆமாம், என்ன தான் கூப்பிட்டு சொன்னான். அடிக்கடி ஃபோன் எடுத்து யார் கூடயே பேசிகிட்டு இருக்கா சின்ன பொண்ணு, எனக்கு பயமாக இருக்குது, இந்த பிள்ளைய நினச்சாலே எனக்கு ஏதோ ஒரு வாரமாக மனசு உறுத்தலாக இருக்குது அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னாங்க. எனக்கு அப்போவுமே தெரிஞ்சிச்சு அவன் உனக்கு தான் ஃபோன் பண்ணியிருப்பான்னு. எனக்கு என்ன சொல்ல முடியும்? சுவானி என் தம்பி கூட தான் பேசிகிட்டு இருக்கான், என் தம்பியை தான் லவ் பண்ணுகான், ஃபோனில் அவன் கூட தான் பேசணும்னு சொல்லவா முடியும்? நாளை பின்ன இந்த விஷயம் ராணி அக்காளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னையும் தானே தப்பாக நினைப்பாங்க. அதனால தான் இந்த விஷயத்தை பண்ணி இன்னைக்கு பேசியே ஆகணும்னு நான் இங்கே வந்திருக்கேன். அவள் மத்தியானம் போல் ஏதோ க்ளீன் பண்ணும்போது ஃபோன் அவங்க அம்மா அங்கே வச்சுருக்காங்க போல இருக்கு. அதுவாக ஃபோன் எடுத்து உன்னை கூப்பிட்ருக்கா. ஏதோ நல்ல வேலையாக நம்பரை டிலீட் பண்ணியிருக்கா. அப்படி இல்லைன்னா அவங்க அம்மா எப்படியாவது நம்பரை வச்சு உன்னை கண்டுபிடிச்சிருப்பாவ. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதா இருக்கும்னு நானும் தைரியம் சொல்லிட்டு உடனே உன்னை பார்க்கலான்னு இங்கே வந்திருக்கேன். அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிட்டோ? அவங்க அம்மா அவளை திட்டுவாங்களோ, அடிப்பாங்களோ? ஏலே, இந்த பையன்லாம் இருக்குன்னா எதுக்குலாம் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்க? நான் தான் சொன்னேன்லக்கா, என்னால் முடியல. அம்மாவை கீர்த்தியை நான் எவ்வளோ மிஸ் பண்ணணும், அதை விட அதிகமாக நான் சோனியை மிஸ் பண்ணுவேன் அவளை பார்க்காம பேசாமல் இருந்தா. அவங்க ரெண்டு பேரும் எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் சோனியும். என்னால் அவளை பார்க்காம எல்லாம் இருக்கவே முடியாது. அட்லீஸ்ட் நான் தூரமாக நின்னாச்சும் அவளை பார்த்துக்கலாமா? அவகிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாதுக்கா, புரிஞ்சுக்கோங்க. சரிடா, இப்போ என்ன பண்ண முடியும்? அவள் வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ வருத்தப்படுவாங்க. அட்லீஸ்ட் அவள் காலேஜ் படிப்பை முடிக்கிறது வரைக்குமாவது வெயிட் பண்ணுடா. நான் எப்படியாவது அவங்க வீட்டில் பேசி காலில் கையில் விழுந்தாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கி. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. சரிக்கா, நான் ட்ரை பண்ணிக்கேன். அதுக்குள்ளே மூஞ்ச தொங்க வச்சிருவான்.